அந்த கட்சியில ஜெயலலிதா அம்மையாருக்கு அப்படித்தான் பதவி வந்ததா? கிளை தலைவராக இருந்தாங்களா? கேட்கலாம்ல அந்த கேள்வியை. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் வந்து அந்த கட்சியில் இருக்கிறவங்க தான் பேசணும். இந்த மாதிரி தற்குறியா இருந்துட்டு அண்ணாமலை அவர்களை பேசிட்டியே, நீங்க பார்த்து பேசணும்ல. ஒத்த ஓட்டு பாஜக, சரிங்களா? சேற்றுல கூட முளைக்காது பாஜக, தாமரை மலராதுன்னு சிஎம் அவர்கள் சொல்லியிருக்கார். ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? பட்டி தொட்டி எங்கும் பிஜேபியோட கொடி பறக்குது. நாங்க அவங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றோம், எங்களுடைய IT wing சும்மா இருக்காது. நீங்க ஒரு மடங்கு அடிச்சீங்கன்னா நாங்க 3 மடங்கு அடிப்போம். நீ ஒரு கண்ணத்துல அரைஞ்சா நான் வாங்கிட்டு போறதுக்கு இயேசுநாதர் கிடையாது. நான் திருப்பி 2 கண்ணத்துல அரைவேன். ஜெயக்குமார் அதேதான். ஜெயக்குமார் வந்து மின்மினி பூச்சிகள் போல அண்ணாமலை அப்படின்றார், ஈசல் போல ஜெயக்குமார். KP Munusamy இதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் டீம் இருந்தாரு. அப்ப எடப்பாடி பார்த்து என்ன சொன்னாரு? மன்னார்குடி மாஃபியா கிட்ட மாட்டிருக்கீங்க அப்படின்னு பேசலையா? எடப்பாடியை KP Munusamy பேசியதை விடவா எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசிட்டாரு?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் IT wing மாநில செயலாளர் திரு Vivin Baskar அவர்கள். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
மேடையில் வந்து அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி அவர்களை வந்து ரொம்பவே தாக்கி பேசியிருந்தாரு. அதற்கு இப்போ அதிமுகவினர் எல்லாமே ரொம்பவே கொச்சைத்தனமான வார்த்தைகள் யூஸ் பண்ணி அண்ணாமலை அவர்களை திட்டுறாரு. இது ஒரு பாஜக நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த வாதத்தை ஆரம்பித்தது யாருன்னு பார்க்கணும். அதை ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் வந்து அந்த கட்சியில் இருக்கிறவங்க தான் பேசணும். இந்த மாதிரி தற்குறியா இருந்துட்டு அண்ணாமலை அவர்களை பேசிட்டியே, நீங்க பார்த்து பேசணும்ல அப்படின்னு கேட்டிருக்கணும். ஆனா கேட்காம அவர் பேசுனதுக்கு எதிர்வினையாற்றிருக்கிறார் தலைவர் அண்ணாமலை அவர்கள். பேசி ஒரு நாள் கழிச்சு தான் பேசினார். அப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, அவர் தலைவர் பேசுனது எந்த விதமான தவறும் கிடையாது. ஏன்னா நீங்க ஒருத்தர் காலை பிடிச்சி பதவி வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறார். ஐபிஎஸ்ங்கிறது அவ்வளவு சாதாரணமான ஒரு பதவி கிடையாது. அது ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா இன்னைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சவங்கெல்லாம் பாருங்க, ஒரு தூக்கம் கிடையாது அவங்களுக்கெல்லாம், அவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கணும். இந்த சாதாரண படிப்பு கிடையாதுல்ல. அது மட்டும் இல்லாமல் நீங்க அந்த பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல் தலையீடு இருக்கும், நிறைய அழுத்தம் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி அவரே அந்த பேட்டிலேயே சொல்லியிருப்பார், அந்த மேடை பேச்சிலேயே சொல்லியிருப்பார், 10 வருடங்களாக ஒரு ரூபாய் கூட வாங்காமல் ஒரு நேர்மையான அதிகாரியாக பச்சை இங்கில் கையெழுத்து போட்டு இந்த அண்ணாமலையை பார்த்து நீங்கள் பேசுவது சரியா அப்படின்னு கேட்டிருப்பார். அப்போ நீங்க எந்த அளவுக்கு அவர் வந்து நேர்மையா இருந்திருக்கணும், அவருக்கு எவ்வளவு அழுத்தம் இருந்திருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு அதிகாரியை, அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நீங்க வந்து ஒரு காலை பிடிச்சி அந்த பதவி வாங்கி வந்தீங்க அப்படின்னா அவர் கண்டிப்பா கோபம் வரும். சாதாரண மனுஷனுக்கே கோபம் வரும். அப்ப இவ்வளவு நேர்மையா இருக்கிறவருக்கு எவ்வளவு கோபம் வரணும், அந்த கோபத்தை அவர் காமிச்சிருக்காரு. அதுல வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 10% தான் காமிச்சிருக்காரு அந்த மேடையில.
இன்னொன்னு வந்து அவர் ஒரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அவரை பார்த்து தற்கூரின்னு சொல்றது வந்து அவர் கீழே இருக்க எல்லா அதிமுக தொண்டர்ல இருந்து எல்லாருக்கும் ஒரு அசிங்கமா தானே இருக்கும்.
நான் கேட்கிறேன், எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது டாஸ்மார்க்குக்காக மு.க. ஸ்டாலின் அவர்கள் போராடினார். போராடினாரா இல்லையா? போராடினார். சரிங்களா? இதே மாதிரி வந்து ஒவ்வொரு நிமிஷமும் போராட்டங்கள் அறிவிச்சுக்கிட்டே இருந்தார். இந்த வில்சனுக்காக போராட்டம் பண்ணாங்க. அப்புறம் வந்து 2 பேர் காவல் நிலையத்தில் அடித்துக் கொல்லப்பட்டார்கள் சொல்லி அதுக்கு ஒரு போராட்டம் பண்ணாங்க.
ஃபெலிக்ஸ்.
அப்புறம் வந்து இளம் விதவைகள் அதிகமா இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் அப்படிங்கிற ஒரு போராட்டம் பண்ணாங்க. நார்த் இந்தியாஸ்ல ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டதுன்னா மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு இது எல்லாம் இந்த ஆட்சியில நடக்காம இருக்கா? யோசிச்சு பாருங்க. எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில நடந்ததோ அதை விட 100 மடங்கு அதிகமாக இப்ப நடந்துட்டு இருக்குது. கொலையாகட்டும், கொள்ளையாகட்டும், கற்பழிப்பாகட்டும், பாலியல் வன்கொடுமைகளாகட்டும் அதிகப்படியா நடந்துட்டு இருக்குது.
ஆனா முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா இங்கதான் கம்மியா இருக்கு.
சரிங்களா? ஆனா எதிர்கட்சியா இருக்கக்கூடிய இந்த தலைவர் என்ன செய்துட்டு இருக்கிறார்? யோசிச்சு பாருங்க. அப்போ இதெல்லாம் இதை விட பாதி நடக்கும் போது டிஎம்கே வந்து எந்த அளவுக்கு எதிர்வினையாற்றினாங்க. இப்ப வந்து 100% அதிகமா இருக்கு. அப்ப இந்த எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னு இருக்கிறேன். அப்ப இவர் பேர் தற்கொலை இல்லாம என்ன?
இல்லைங்க, அதிமுகவினர் போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்களே, இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா?
எப்போ என்னைக்கா ஒரு நாள் போராட்டம் பண்றாங்க.
ஒவ்வொரு விஷயத்துல வந்து அவங்களும் முன்னெடுக்கிறாங்க.
புரியுதுங்களா? என்னைக்கா ஒரு நாள் பெரிய லெவல்ல கள்ளக்குறிச்சி மாதிரியான சம்பவம் வரும்போதுதான் போராட்டம் வர்றாங்க. மக்களுக்கான பிரச்சனைகள் ஓராயிரம் இருக்கு. புரியுதுங்களா? இன்னைக்கு வரைக்கும் தலைவர் அண்ணாமலையை தவிர வேற யாரு இந்த அளவுக்கு போராட்டம் முன்னெடுத்திருக்காங்க? நீங்க அதனாலதான் சொல்றேன் இது தற்கொலைன்னு. இன்னைக்கு வந்து போராட்டம்னா டெய்லி 10 போராட்டம் பண்ணலாம். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல பிரச்சனை இருக்குது. மக்கள் மேல அவ்வளவு வெறுப்புணர்வு இருக்கிறாங்க இந்த டிஎம்கே மேல. அப்போ அதை பற்றி எந்த ஒரு விதமான கவலையும் இல்லாமல் அனுதினமும் பாத்தீங்கன்னா இவர் புகழ் பாடுறோம், அவ்வளவுதான். எடப்பாடி அவர்களை சுத்தி 4 பேர் நின்றுட்டு ஜிங்ஜா கடிக்கணும், எடப்பாடி வல்லவர் நல்லவர் அப்படின்னு இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறார். எதிர்கட்சி தலைவரா இன்னைக்கு செயல்படுறாரு அவரு? கிடையவே கிடையாது.
ஆனா அவர் சொல்ற ஒரு வாதம் சரிதானே. இப்ப அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நான் வந்து ஒரு கிளையில இருந்து கீழ இருந்து வந்து ஒரு முதலமைச்சர் ஆன ஒரு பர்சன்னா, ஆனா உங்களை எடுத்துக்கிட்டா நீங்க வந்த உடனே உங்களுக்கு இந்த பதவியை கொடுத்துட்டாங்க, அது உண்மைதானே?
அந்த கட்சியில ஜெயலலிதா அம்மையாருக்கு அப்படித்தான் பதவி வந்ததா? கிளை தலைவரா இருந்தாங்களா? கேட்கலாம்ல அந்த கேள்வியை. அப்போ நீங்க அந்த தகுதி இருக்கணும். புரியுதுங்களா? தகுதிங்கிறது வேற. புரியுதுங்களா?
ஆனா அவங்க அந்த பதவிக்கு வர முன்னாடி எம்ஜிஆர் அவர்கள் வந்து சிஎம்மா நிக்கிறதுக்கு எல்லாமே அங்க போய் பேச்சாளரா நின்னது ஜெயலலிதா அவர்கள் தான்.
இவரு துணைத் தலைவரா இருந்திருக்காரு, தொண்டனா இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் துணைத் தலைவரா வந்தாரு, அதுக்கப்புறம் தான் தலைவனாகிறார்.
அது ஒரு ஷார்ட் பீரியடா இருந்துச்சு. ஆனா ஜெயலலிதா அவர்கள் வந்து ஜானகி அம்மா அப்ப வந்தாங்க, இந்த அடியெல்லாம் வாங்கிட்டு தானே இந்த இடத்துக்கு.
ஏங்க இவர் ஏற்கனவே இவர் பணியாற்றிய பதவியை பார்க்கணும் நீங்க. புரியுதா? கர்நாடகால சிங்கம்னு பேர் எடுத்திருக்கார். 10 வருட காலங்கள் ஒரு ரூபாய் கூட வாங்காத நேர்மையான அதிகாரியா இருந்திருக்கிறார். மக்களுக்காக தொண்டாற்றி இருக்கிறார். இவர் போலீஸ் அதிகாரியா இருந்தாலும் அந்த பகுதியில மலைவாழ் பகுதியில பாத்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் எஜுகேஷன்ஸ் ரொம்ப புவரா இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் போய் கம்ப்யூட்டர் எஜுகேஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது சமூக சேவை செஞ்சிருக்காங்க.
புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாம அந்த பணியை விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் we the leaders அப்படிங்கிற பேர்ல விவசாயிகளுக்கு உண்டான அந்த அவங்களுக்கு உண்டான அந்த பொருள் வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு அந்த அறிவு, விவசாயிகளுடைய அறிவுகளை எப்படி பெருக்கிறது, எப்படி விவசாயிகளை வந்து அதிகப்படியாக அதாவது மகசூல் பண்றது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்காரு. அப்போ இவருக்கு உண்டான அந்த அந்த அதாவது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு பாருங்க, அது வேற வேற லெவல்ல இருக்குது. அவருக்கு உண்டான அறிவும் வேற லெவல்ல இருக்குது. அப்போ இந்த இப்படிப்பட்ட ஒரு தலைவரை ஒரு மாநில தலைவரை அறிவிச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் நடந்ததை பாருங்க, ஒத்த ஓட்டு பாஜக, சரிங்களா? சேற்றுல கூட முளைக்காது பாஜக, தாமரை மலராதுன்னு சிஎம் அவர்கள் சொல்லியிருக்கார். ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? பட்டி தொட்டி எங்கும் பிஜேபியோட கொடி பறக்குது, புரியுதுங்களா? இன்னைக்கு பிஜேபியோட ஓட்டு சதவீதம் 18%, முன்ன நோட்டாவுக்கு கீழே, இன்னைக்கு 18%. இதுக்கு யார் காரணம்?
அதற்கு பாஜகவோட கூட்டணி தான் காரணம். ஏடிஎம்கேயோட கூட்டணி ஸ்ட்ராங்கா இல்ல, ஒரே ஒரு தேமுதிகன்ற ஒரு பெரிய கட்சி மட்டும்தான் இருந்தாங்க பாஜக.
அதுவே ராஜதந்திரம் தானே மேடம். இப்போ நீங்க கூட்டணி அமைச்சா அந்த கூட்டணி அமைக்கக்கூடிய தலைவரை தானே கொண்டாடணும். இங்க யார் அமைச்சா? அண்ணாமலை அவர்கள் தானே. இப்ப அவரை தானே கொண்டாடணும். இப்ப நீங்க வந்து இது பண்ணும்போது இதுக்கு உடனே பாமகன்றீங்க. அப்ப எங்க தலைவர் எப்பதான் சொல்லுவீங்க நீங்க? அப்ப எங்க தலைவருக்கு உண்டான அங்கீகாரத்தை நீங்க கொடுக்கவே மாட்டீங்க. அப்ப அவர் வந்து 3 வருஷத்துல வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி விட்டுருவீங்களா? மேடம், நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டியது என்னன்னா, இங்கே நோட்டாவுக்கு கீழே இருந்த கட்சியை இன்னைக்கு தனிப்பட்ட முறையில 11% ஓட்டுகளோட இன்னைக்கு நின்று இருக்கிறோம், சொல்றீங்களா? ரெட்டை இலக்கத்துல இருக்கிறோம். அப்ப இந்த இடத்துக்கு கொண்டு வந்த அண்ணாமலை அவர்களை பேச மறுப்பது ஏன்னு கேட்கிறேன். அதுக்குண்டான அங்கீகாரம் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? உடனே கூட்டணின்றீங்க. அப்ப அந்த கூட்டணிக்கு உண்டான ராஜதந்திரத்தை வகுத்தது அண்ணாமலை தானே, அதுக்குண்டான அங்கீகாரம் கொடுக்கணும்ல. எடப்பாடிக்கு அதுல எரியுது, புரியுதுங்களா? ஏன்னா அவர் பாமகவை கூப்பிடலான்னு பாக்குறாரு, பாமக வரல, புரியுதுங்களா? இப்ப இந்த கூட்டணி அந்த பக்கம் பாமக அந்த பக்கம் போயிருந்தா பாஜக உடைய ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருக்குன்னு ஐடியா பண்ணாங்க. இதெல்லாம் எதுவுமே அண்ணாமலையுடைய திட்டத்தில் அந்த இது பிரகாரம், ஐடியா பிரகாரம் இது எதுவுமே எடப்பாடிக்கு நடக்காம போயிருச்சு. அதனால அவர் கதறார். 10 முறை தொடர் தோல்வி கொண்ட ஒரு தலைவர், புரியுதுங்களா? இவரு தற்கொலை இல்லாம என்ன?
இப்போ பாஜகவினர் வந்து வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, திமுகவும் அதிமுகவும் பங்காளிகள், மறைமுகமா கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னு. ஆனா வந்து கலைஞருடைய நாணயம் வெளியீட்டு விழால அப்படி அதுல இருந்தே பாத்தீங்க அப்படின்னா திமுகவும் பாஜகவும் ஒட்டு சேர்ந்துட்டாங்க அப்படின்னு ராஜ்நாத் சிங் அவர்கள் ரொம்பவே புகழ்றாரு. ஸ்டாலின் அவர்களே சொல்றாரு, திமுக காரன் இப்படி புகழல, ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து அதை விட புகழ்றாரு அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் திரும்ப திரும்ப எல்லா இடத்துலயும், ஏன்னா பாஜகவினர் பார்த்திருக்கோம் கலைஞர்ன்ற பேரை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க அதிகமா, கருணாநிதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து கலைஞர் ஐயா கருணாநிதி அவருக்கு இது கண்டிப்பா பண்ண வேண்டிய விஷயம். இதெல்லாம் பார்க்கும்போது கூட்டணி மாதிரி தெரியலையா உங்களுக்கு அப்படின்னு?
இல்ல இல்ல, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக இப்போ முந்தா நேற்று நடந்த பொதுக்கூட்டத்துல மிக தெளிவா சொல்லியிருக்கிறார். அதாவது உங்க எல்லாத்துக்குமே நான் ரொம்ப ஆழ்ந்து சிந்தனை பண்ணி ஒரு ரொம்ப அதாவது இதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த காலத்திலும் திமுகவுடன் நம்மளுடைய கூட்டணி கிடையாது அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் சொல்லியிருக்கிறார். இதுக்கு முன்னாடி கிடையாது, இதுக்கப்புறம் வைக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரிதான் ஏடிஎம்கே கூட சொல்லியிருக்கிறார். இதோட வச்சு அதை முற்றுப்புள்ளி வச்சிட்டார். அதனால நீங்க வந்து அந்த நாணயம் வெளியீட்டு விழாவே வந்து பாத்தீங்கன்னா 5 முறை முதல்வராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களுக்காக செய்யப்பட்ட அந்த வெளியீட்டு விழா, அவ்வளவுதான். அது மக்கள் வந்து முதல்வராக தேர்ந்தெடுத்தாங்க, அதனால அதுக்குள்ளார நாணயம் ரிலீஸ் பண்றாங்க, அதுல கலந்துகிட்டோம், அவ்வளவுதானே தவிர அவங்களோட கூட்டணியா கிடையவே கிடையாது. 2 திராவிட முன்னேற்ற கட்சிகளும் எங்களுக்கு எதிரிதான் அப்படிங்கிற எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. நீங்க இது ரெண்டையும் பிரிச்சே பார்க்க முடியாது. 2 திராவிடத்தாலதான் தமிழகம் அழிஞ்சது. அதனால தமிழர்களுடைய எதிரியா இந்த திராவிட கட்சிகள் இருக்குது. அதனால அண்ணாமலை அவர்களுடைய முழுக்க முழுக்க அவருடைய செயல்பாடெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த 2 கட்சியிலும் இந்த தமிழ்நாட்டோடு அப்புறப்படுத்துவது அவருடைய முதல் வேலையா இருக்குது.
இன்னொன்னு நம்ம பாக்குறோம், அண்ணாமலை அவர்கள் மேடையில எடப்பாடி பழனிசாமி அவர்களை பத்தி அப்படி பேசுனதுனால அதிமுகவினர் வந்து அவருக்கு எதிராக போராட்டம், அவரோட உருவ பொம்மையெல்லாம் எரிக்கிற மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க. உடனே வந்து போலீஸ் எல்லா இடத்துலயுமே இப்படி வர்றதுல சட்ட ஒழுங்கு திமுகக்கு எதிராக தான் பண்ணாதான் வருவாங்க. முதல் முதல்ல அண்ணாமலை அவர்களுக்கு பண்றாங்க அப்படின்றப்போ உடனே திமுக போலீஸ் வந்து அந்த இடத்துக்கு வராங்க. அப்ப இதுல இருந்தும் தெரியுது இல்லையா, திமுகவினர் பாஜகவுக்கு ஒட்டு போயிருக்காங்க, அவங்களுக்காக வேலை பாக்குறாங்க அப்படின்னு.
அப்படி கிடையாது. இப்ப காவல்துறை அவரோட வேலையை செய்யறாங்க. இப்ப நீங்க காவல்துறை வந்து இதுக்கு முன்னாடியும் அண்ணாமலை அவர்களுடைய உருவ பொம்மை எரிக்கும் போதும் தடுத்தாங்க, புரியுதுங்களா? காவல்துறை அவங்களோட வேலை செய்யறாங்க. அதுக்காக உடனே வந்து காவல்துறை வந்துட்டாங்க பாருங்க டிஎம்கேவும் பிஜேபியும் கூட்டு, அப்படி கிடையவே கிடையாது, புரியுதுங்களா? இது முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே உடைய பயனாகுலித்தனத்தை காட்டுது. நீங்க கருத்தா எதிர்கொள்ளணும். அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி அவர்கள் பழனிசாமி அவர்கள் பேசினாரு, அதுக்கு எதிர்வினையாட்டினார், புரியுதுங்களா? அவர் முன்னவே சொல்லிட்டாரு, இந்த இப்ப இல்ல, அவர் தலைவராக வரும்போதே நான் இயேசுநாதர் கிடையாது, நீ ஒரு கண்ணத்துல அரைஞ்சா நான் வாங்கிட்டு போறதுக்கு இயேசுநாதர் கிடையாது, நான் திருப்பி 2 கண்ணத்துல அரைவேன் அப்படின்னு சொன்னார், புரியுதுங்களா? அதாவது நியூட்டனுடைய மூன்றாவது விதிதான். நீங்க ஒரு விளையாட்டுனீங்கன்னா அது எதிர்வினை உண்டு, அதை எங்க தலைவர் தரார், அதை 2 மடங்கா தரார். இங்க அதான் பிரச்சனை. அவர் பேசும்போது அப்படியே விட்டுட்டு போயிட்டாருன்னா பரவாயில்லன்னு சொல்லலாம். அந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாங்க இல்லையா, நான் அதாவது வந்து கடை சாத்திட்டானான்னு பாடுறா அப்படிமா, சாத்திட்டானா அவன் நம்மளுக்கு அடிமைடா, சாத்தலன்னா நம்ம அவனுக்கு அடிமைடா அப்படிமா. அந்த மாதிரி இது அடிச்சு பாக்குறாங்க. தலைவர் 2 மடங்கு அடிச்சோனையும் இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, உடனே உருவ பொறுமை கிளம்பிடுறாங்க. ஏன்னா இங்க பதில் கிடையாது அவங்களுக்கு. தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசுனதுக்கு ஏதாவது பதில் இருக்கா அவங்ககிட்ட? உடனே பாத்தீங்கன்னா இணையதளத்துல எழுத ஆரம்பிச்சிருவாங்க. அண்ணாமலை அவர்களை விமர்சனம் பண்ணி தனிப்பட்ட முறையில விமர்சனம் பண்ணி இணையதளத்துல ஒரு பெரிய கும்பலே வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நாங்க அவங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றோம், எங்களுடைய IT wing சும்மா இருக்காது. நீங்க ஒரு இடம் அடிச்சீங்கன்னா நாங்க மூணு மடங்கு சேர்த்து அடிப்போம். நீங்க ஒரு மடங்கு அடிச்சீங்கன்னா நாங்க 3 மடங்கு அடிப்போம். அதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. எங்களுக்கு எங்க தலைவர் மட்டும்தான் முக்கியம். தலைவர் நிரந்தரம் அதுல, புரியுதுங்களா? தலைவரை யார் தாக்கி பேசினாலும் எங்களுடைய பதில் 3 மடங்கா இருக்கும்.
திருப்பி தருவோம்.
இந்த மாதிரி இந்த மேடையில இந்த விஷயம் நீங்க சொன்ன மாதிரி ஒரு விஷயம் தான், அண்ணாமலை அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன ஒரு விஷயம், திமுக கூடனும் கூட்டணி இல்லை, அதிமுக கூடனும் கூட்டணி இல்லை அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு ஃபுல் ஸ்டாப் அங்க வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதன் பிறகு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்கிட்ட பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்கும்போது சொன்னாங்க, அது வந்து அவருடைய தலைவருடைய தனிப்பட்ட கருத்து, ஒரு மாநில தலைவரா. ஆனா அண்ணா அவர் வந்து இந்த எடப்பாடி அவர்களை இப்படி பேசினதோ இந்த கூட்டணி பத்தி எல்லாம் பேசினா அவங்களுக்கு வந்து ஏற்புடையதா இல்லையா அந்த ஒரு பேட்டியை பார்க்கும்போது?
இல்லை, நம்ம தலைவர் வந்து அது மேடையில பேசும்போதே சொல்லிட்டாரு. அதாவது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட கருத்து இருக்குங்க. ஆனா நம்மளுடைய கருத்து என்னன்னு பார்க்கணும்னா மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பொறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா அவருடைய கருத்து தான் அங்க இறுதியானது. அதனால வந்து அக்கா வந்து அவங்களுடைய சொந்த கருத்து சொல்லியிருக்கலாம். அதனால அதுக்குள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய தலைவர் வந்து முன்னே சொல்லிட்டார், மேடையிலே பேசும்போது சொன்னாரு. அதாவது மைக்கு கொண்டு வந்து தமிழிசை அக்கா மாதிரி எங்களுடைய மூத்த நிர்வாகிகளை பார்த்து நீங்க ஏடிஎம்கே கூட போவீங்களா, டிஎம்கே கூட போவீங்களான்னு நிறைய கேள்வி கேட்பாங்க. அங்கெல்லாம் இனிமேல் போகாதீங்க, அதுக்கு நானே பதில் சொல்றேன்னு சொல்லியிருக்கிறார். புரியுதுங்களா? இனிமேல் எங்களுடைய இது வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி டிஎம்கே கூட கிடையாது, ஏடிஎம்கே கூட கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறார். அங்கேயே ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டார். அதனால தலைவருடைய கருத்து தான் இறுதியானது, அவங்களுடைய சொந்த கருத்து சொல்லலாம்.
இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்தி தற்கொலைன்னு சொன்ன இந்த விஷயம் அந்த கட்சியில இருக்கும் ஒவ்வொருவரையும் ட்ரிகர் பண்ணியிருக்கு இல்லையா? இன்னைக்கு வந்து அவரோட உருவ பொம்மையை எரிச்சு ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ற ஒரு விஷயம் மட்டும் இல்லாம RB Udhayakumar அவர்களா இருக்கட்டும், ஜெயக்குமார் அவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து அதை வந்து எதிர்த்து நிறைய விஷயங்களை வந்து பேசுற அளவுக்கு அது வந்துடுச்சு இல்லையா?
அதான் RV Udhayakumar அவர்கள் பாத்தீங்கன்னா அவர்களாம் பேசவே தகுதி கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா சின்னம்மா வாழ்கன்னு சொன்னார், சரிங்களா? ஓபிஎஸ் இருக்கும்போது சின்னம்மா வாழ்கன்னார், அப்புறம் எடப்பாடி வாழ்கன்னார், புரியுதுங்களா? நாளைக்கு யாரை வாழ்கன்னு சொல்லுவாருன்னு தெரியாது. ஆனால் தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரே குறிக்கோளோட வாழ்றார். மோடி தான் என்னுடைய தலைவர், பாஜக தான் என்னுடைய கட்சி அப்படின்னு இருக்கிறார். இதுல ஏதாவது மாற்றம் இருக்கா? ஜெயக்குமார் அதேதான். ஜெயக்குமார் வந்து மின்மினி பூச்சிகள் போல அண்ணாமலை அப்படின்றார். அதாவது இவரு பாத்தீங்க அப்படின்னா ஈசல் போல ஜெயக்குமார். ஈசல் வந்து ஒரு நாள் தான் அதனோட வாழ்க்கை, புரியுதுங்களா? மழை பெய்யும் போது அதனோட வாழ்க்கை. அந்த மாதிரிதான் ஜெயக்குமாரோடைய அவருடைய வாழ்க்கையும், புரியுதுங்களா? இன்னைக்கு இருப்பார், எப்போ அடுத்தது சொந்த தொகுதியிலேயே தோத்துருக்கார், புரியுதுங்களா? சொந்த தொகுதியிலேயே இவர் சொல்றாருல, நாங்கள் 50 வருஷமா இருக்கிறோம், 40 வருஷமா இருக்கிறோம்னு சொல்றாருல, ஏன் சொந்த தொகுதியில் தோத்தீங்க? KP Munusamy இதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் டீம் இருந்தாரு. அப்ப எடப்பாடி பார்த்து என்ன சொன்னாரு? மன்னார்குடி மாஃபியா கிட்ட மாட்டிருக்கீங்க அப்படின்னு பேசலையா? இவர் பேசுறதோட எங்க தலைவர் பேசிட்டாரு. எடப்பாடியை KP Munusamy பேசியதை விடவா எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசிட்டாரு? அப்ப நீங்க யோசிச்சு பார்க்கணும். அதாவது இதெல்லாம் வந்து அவங்க எல்லாம் வந்து ஒரு அரசியலுக்காக அதெல்லாம் பண்றாங்க. எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்னைக்குமே அவர் பேசிய வார்த்தைகளிலிருந்து பின்னாடி போனதே கிடையாது. 1% கூட நான் பேசல, நான் இப்படித்தான் பேசினேன், பொருள் மாறிடுச்சு அப்படின்னு என்னைக்குமே பேசுனது கிடையாது. புரியுதுங்களா? அதனால இந்த மாதிரி ஆளுகள்லாம் வந்து பேசுறது ஒரு பொருட்டாவே எடுத்துக்க வேண்டியதில்லை. இவன் என்ன, இவர்கள் மனிதர்களே கிடையாது. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்காக வாழக்கூடிய ஈனப்பிறவிகள். இவங்க எப்ப வேணா எப்படி வேணா வாய், இவங்க வாய் எப்ப வேணா எப்படி வேணா பேசும். ஆனால் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அப்படி பேசக்கூடிய ஆள் கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து மதுரை மீட்டிங்ல பேசுனதாகட்டும், புரியுதுங்களா? இதுக்கு முன்னாடி வந்து அண்ணாதுரை அவர்களை பற்றி பேசிய கருத்தாகட்டும், எந்த இடத்துலயும் அவர் மாற்றி கருத்து பின்னாடி போனதே கிடையாது. அதனால இவங்க மாதிரி ஆளுகளை அரசியலுக்காக பேசுவாங்க.
அதே மாதிரி இப்ப திமுகவுல அறநிலையத்துறை சார்பாக சேகர் பாபு அவர்கள் முருகன் மாநாடை வந்து நடத்தி முடிச்சிருக்காரு. அண்ட் உதயநிதி அவர்களும் ஸ்டாலின் அவர்கள் வந்து உங்களின் முதல்வர் உங்களில் ஒருவன்ட்டு அவர் வீடியோ போடுவார். அதே மாதிரி உதயநிதி அவர்களும் வந்து பேசியிருக்காரு. பேசும்போது அவர் சொல்றாரு, அண்ணன் சேகர் பாபு அவர்கள் ஒரு ஏத்திஸ்டா இருந்தாரு, இப்ப வந்து அவரு பக்திமான ஆன்மீகவாதியா மாறிட்டாரு அப்படின்ட்டாரு. அவர் சேகர் பாபு கிடையாது, அவர் செயல் பாபு அப்படின்ட்டு இருக்காரு.
இல்ல, ஒரு சேகர் பாபு கிடையாது, ஸ்னேக் பாபு அவர். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சனாதன ஒழிப்பு மாநாடுல கலந்துக்கிட்டார். இன்னைக்கு எல்லா இந்தியாவில் இருக்கிற எல்லா கோர்ட்டுமே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பினோடனே உடனே வந்து அவர் வந்து ஸ்னேக் பாபுவா மாறி நிற்கிறார். அதாவது வந்து நாங்க முருகனுக்கு காவடி தூக்குறோம் பாருங்க அப்படின்ட்டு முருகர் மாநாடு நடத்துறார். அவங்க வந்துங்க திமுக வந்து காவடி எடுத்துட்டே முருகர் கோயிலுக்கு போனாலும் இந்துக்கள் இனிமேல் நம்ப தயாரா இல்லை, புரியுதுங்களா? அதனால வந்து இந்த மாதிரி நாடகம்லாம் நடத்துறதுக்கு போட்டு மக்கள் பணியாற்ற வழி பார்க்கணும்.
ஆனா அவருக்கு ஆதீனங்கள் சேர்ந்து வந்து ஆன்மீக செம்மல் அப்படின்ற ஒரு விருதை கொடுத்திருக்காங்களே சேகர் பாபு அவர்களுக்கு.
அதான் அவங்க செய்வாங்க. என்ன கேட்டீங்கன்னா, இப்போ திமுக வந்து இப்ப ஆன்மீகவாதிகளையும் விலைக்கு வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. பாத்தீங்கன்னா முருகரே கிடையாதுன்னாங்க. பழனி மலையில இருக்கக்கூடிய அந்த முருகர் முருகனே கிடையாதுன்னாங்க. முருகரை பத்தி என்ன தெரியும் அவங்களுக்கு? சேகர் பாபுக்கு என்ன தெரியும்? அதுவும் அந்த ஆண்டி கோலத்துல இருக்கக்கூடிய முருகரை பத்தி என்ன தெரியும்? நிறைய இருக்கு. முருகருக்குள்ள போனோம்னா அது நிறைய பேச வேண்டியது இருக்கு. எதுவுமே தெரியாம இன்னைக்கு முருகர் மாநாடு நடத்துறேன்னு பழனி போய் உட்காந்துக்கிறாங்க. அந்த முருகர் கண்டிப்பா அவங்களுக்கு உண்டான தண்டனை கண்டிப்பா தருவார். ஏற்கனவே சோ அவர்கள் சொல்லியிருப்பார், அதாவது வந்து என்னைக்கு இந்துக்கள்லாம் ஒன்றிணைகிறாங்களோ அன்னைக்கு வந்து திமுகங்கிற அந்த கட்சி வந்து காவடி எடுத்துட்டு பழனிக்கு போவாங்கன்னு சொன்னார். இன்னைக்கு அது அண்ணாமலை அவர்களால் நடந்திருக்குது. அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு வந்து தீவிரமா வந்து திமுக எதிர்க்கிறங்காட்டிக்கு எப்படி சனாதனத்தை ஒழிப்பேன்னு திமுக சொன்ன உடனேயுமே அண்ணாமலை அவர்கள் எதிர்வினை ஆற்றினாரோ அதை பார்த்து பயந்து போய் இன்னைக்கு முருகர் மாநாடு நடத்துறாங்க. விரைவில் வந்து அவங்க காவடி எடுத்துட்டு கூட போகலாம். சோ அவர்கள் சொன்ன மாதிரி விரைவில் காவடி கூட எடுப்பாங்க.
ஆனா இதுதான் முதல் முறைன்னு சொல்ல முடியாது இல்ல. அவங்க சொல்றாங்க சேகர் பாபு அவர்கள், நாங்க வந்து நிறைய நிலங்களை வந்து ஆக்கிரமிப்புல இருந்த நிலங்களை நாங்க திருப்ப பெற்றோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்க பண்ணியிருக்கோம், இப்ப மட்டும் புதுசாக இல்லையே அப்படின்ட்டு கேக்குறாரு.
யார் ஆக்கிரமிச்சான்னு சொல்ல சொல்லுங்க. திமுக காரங்க ஆட்சி ஆக்கிரமிச்சிருக்காங்க, அவங்ககிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. இப்ப ஆக்கிரமிப்பாளர் யாருன்னு சொல்லணும்ல, இது வரைக்கும் யாருக்கா சொல்லியிருக்காங்களா? நாங்கள் ஆக்கிரமிப்பாளர்கிட்ட இருந்து வாங்கிட்டோம் இடத்தெல்லாம். யார் ஆக்கிரமிப்பாளர்? திமுக காரங்க ஆக்கிரமிப்பாளர். அவங்ககிட்ட இருந்து அவங்க வாங்கியிருக்காங்க. திருப்பி திமுக காரங்களே ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. இப்ப நீங்க டி நகர்ல ஒரு இடத்த எடுத்தாங்க. டி நகர்ல எடுத்த இடத்தை இன்னைக்கு யார் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு போய் பாருங்க.
நாங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாங்க இது ஒரு வண்டி நிறுத்தும் இடமா மாறி இருக்கு, நாங்க எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணிக்கிறோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு அது என்னவா இருக்கு? திருப்பி ஒரு ஆள் வேற ஒரு ஆள்கிட்ட போயிருக்கு. அவ்வளவுதான் வித்தியாசம். ஏற்கனவே வச்சிருந்தவர் இப்ப வேற ஒருத்தர் வச்சிருக்காரு அந்த இடத்த, அவ்வளவுதான் வித்தியாசம்.
அதே மாதிரி இப்போ ஸ்டாலின் அவர்களும் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு செல்றாரு. அதே மாதிரி அண்ணாமலை அவர்களும் படிப்புக்காக அவரும் லண்டனுக்கு போறாரு. சோ வந்து ஸ்டாலின் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் இல்லாத தமிழ்நாடு இந்த 15 நாட்கள் ஸ்டாலின் அவர்களா இருந்தாலும் 2 மாதங்கள் 3 மாதம் கிட்ட அண்ணாமலை அவர்கள், தமிழ்நாடு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
முதல்வர் இல்லைன்னா ஒண்ணும் ஆகாதுங்க. ஆனா தலைவர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய மீடியாக்கள்ல ஒரு 10 வார்த்தை பேசுறதா இருந்தா 9 வார்த்தை அண்ணாமலை அப்படிங்கிற அந்த பேரை உச்சரிச்சு தான் இன்னைக்கு வந்து அரசியலே நகருது. அதுதான் மிகப்பெரிய வெற்றிடமா இருக்கும். முதல்வர் இல்லைன்னா இங்க யாருமே கவலைப்பட போறது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து முதல்வர் சுத்தி அந்த அரசியல் நடக்குது. யோசிச்சு பாருங்க, தலைவர் எங்க இருக்கிறாரோ அங்க வந்து அத்தனை டிவி அத்தனை மீடியாவும் அங்கதான் இருக்குது. யூடியூப்ல இருந்து பெரிய பெரிய மீடியா சேனல், சேட்டலைட் சேனல்ல இருந்து எல்லா சேனலும் அங்கதான் இருக்குது. தலைவர் அண்ணாமலை அவர்களை சுத்தி மட்டும்தான் அரசியல் நடக்குது. அதுதான் மிகப்பெரிய ஒரு இழப்பா இருக்குமே தவிர மற்றபடி எங்கள் தலைவர் அங்க இருந்தாலும் இந்த அரசியல் தொடரும். எங்க மக்களுக்கு உண்டான இந்த போராட்டம், மக்களுக்கு உண்டான குரல், அவர் இங்க இருந்து என்ன பண்ணுவாரோ அதை வந்து அவர் லண்டன்ல இருந்து பண்ணுவார். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இந்த மாதிரி முதல்வர் அவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு போறாரு, அதனால அடுத்த துணை முதல்வரா வந்து உதயநிதி அவர்களை தான் அவரு அந்த பதவிக்கு கொண்டு வர போறாரு அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து பேசினாங்க. ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் உடைக்கும் விதமாக எந்த ஒரு மாற்றமுமே இல்லை, நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு
அதுதான் முன்ன ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த அந்த புத்தக வெளியீட்டு விழால ஒரு கல்லை போட்டு பார்த்தாங்க. அது மிகப்பெரிய அளவில் எதிர்வினை நடந்தது அங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா துரைமுருகன் ஆகட்டும், அதாவது மேல்மட்ட தலைவர்கள் எல்லாருமே எகைன்ஸ்ட் பண்ண ஆரம்பிச்ச உடனேயும் ஸ்டாலின் அவர்கள் பின்வாங்கிட்டாருன்னு நினைக்கிறேன் நான். அதனால இந்த வேலையை பண்ணுனா கட்சி வந்து நம்ம போய் வர்றதுக்குள்ள இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில இதை செய்யாம விட்டுருக்கிறார் நினைக்கிறேன்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.